பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை கதை மூலமாக அந்த இறை வார்த்தையை நான் உணர்த்த இருக்கிறேன். ஒரு திருடன், பிக் பாக்கெட் அடிக்கக்கூடிய திருடன், அவன் என்ன செய்கிறான்? பிறருடைய பணங்களை திருடி விடுகிறான். அப்ப அவனை ஜட்ஜு அவனை பார்த்து கேட்கிறாரு, ஏன்பா இப்படி திருடி கொண்டே வருகிறாய்? எத்தனை தடவை நான் உனக்கு தண்டனை கொடுத்திருக்கிறேன் இந்த திருட்டுத்தனத்துக்காக, ஏன் மறுபடியும் மறுபடியும் மக்களுடைய பணத்தை இப்படி நீ திருடுகிறாயே, நீ மனம் திருந்த மாட்டாயா என்று சொல்லி அவனை ஜட்ஜி கேட்கிறார். அதற்கு அந்த திருடன் ஜட்ஜையா பார்த்து சொல்றான், ஜட்ஜையா, நீங்க ஒரே தண்டனை தான் கொடுப்பீங்களா? ஏன் வேற தண்டனை கொடுக்க மாட்டீங்களா? வேற தண்டனை கொடுத்து பாருங்க, நான் ஒருவேளை திருந்தினாலும் திருந்துவேன் அப்படின்னு என்று சொல்லி நக்கலாக அவரிடம் பதில் சொல்லுகிறார். உடனே அவர் என்ன செய்கிறார்? ஜெயிலரை கூப்பிட்டு தனியாக காதில் ஏதோ கிசு கிசுக்கிறார். உடனே மறுநாள் என்ன செய்யறான்? சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறான். அவனோடு சேர்ந்து 10 கைதிகள் இருக்கிறார்கள். இந்த பிக் பாக்கெட் திருடர்களாக ஒரு 10 கைதிகள் அந்த சிறைச்சாலையில இருக்கிறார்கள். ஜெயிலர் என்ன செய்யறாரு? அந்த பேசின ஒரு கைதியை விட்டு விட்டு மிச்சம் இருக்கிற அந்த 9 பிக் பாக்கெட் கைதியை கூப்பிடுறாரு. நீங்க என்ன செய்யணுங்கிறத நான் சொல்லுவேன், நான் சொல்றதை நீங்க செய்யணும்னு சொல்லி சொல்றாரு. சரி ஐயா, நீங்க சொல்றதை நான் செஞ்சிடறோம், நான் சொல்றதை நீங்க வெளியே சொல்லிடக்கூடாதுன்றாரு. கட்டாயம் நான் வெளியே சொல்ல மாட்டேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க? அந்த 9 கைதியும் போயிடுறாங்க. மறுநாள் அந்த பேசின அந்த கைதியை அழைக்கிறார் அந்த ஜெயிலர். தம்பி, உனக்கு இந்த சாப்பாடு நாங்க சும்மா தர மாட்டோம், நீ வேலை செய்ய வேண்டும், நீ வேலை செய்வதற்கான கூலியை நாங்கள் தருவோம். டிஃபன், காலை டிஃபன் 50 ரூபாய், மத்தியான சாப்பாடு 100 ரூபாய், இரவு டிஃபன் 50 ரூபாய், மொத்தம் 200 ரூபாய் தம்பி. டெய்லி நீ வேலை பார்க்கணும், டெய்லி வேலை பார்க்கறதுக்கான கூலி உனக்கு 200 ரூபாய். இந்த 200 ரூபாயை வைத்து நீ உணவு வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த கைதியிடம் சொல்லுகின்ற பொழுது அவனும் ஏளனமாக, 200 ரூபாய் தானே எனக்கு நீங்க கொடுக்குற கூலியில நான் கொடுக்கணும், அவ்வளவுதானே, நான் கொடுத்துறேன், இது ஒரு பெரிய தண்டனையா, ஜட்ஜி இதுதான் உங்கள்கிட்ட சொன்னாரா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எகத்தாளத்தோடு சென்று விட்டான். அந்த 9 கைதியும் மறுபடியும் அழைக்கிறார் ஜெயிலர்.
அவனுக்கு நாங்க 200 ரூபாய் கூலி கொடுப்போம். அந்த கூலிய அவன் வாங்கிட்டு கொஞ்ச தூரம் போறதுக்குள்ளாக, அவன் உணவு வாங்குவதற்கு முன்பாக அவன்கிட்ட இருக்க அந்த 200 ரூபாயை நீங்க பிக் பாக்கெட் அடிச்சு விட வேண்டும். உங்க 9 பேருடைய வேலை அதுதான் அப்படின்னு சொல்லிடுறாரு. முதல் நாள் வேலை பார்க்கிறான், அதற்கான கூலியை வாங்கிக் கொள்கிறான். சந்தோஷமாக பணம் எடுத்துக்கொண்டு போய் சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? வேமா டிஃபன் வாங்குறதுக்காக அவனுடைய அங்க சிறைச்சாலையில போய் என்ன செய்யறான், டிஃபன் வாங்குறதுக்காக போகிறான். பைய தொலைவி பார்க்கறான், ரூபா இல்ல. ஐயோ எனக்கு ரூபா இல்லையே, என் ரூபா எங்க போட்டேன் எங்க போட்டேன்னு சொல்லி தேடி பார்க்கறான், ரூபாயை காணோம். அங்க காலை சிற்றுண்டி கொடுக்கக்கூடிய இடத்துல போய் எனக்கு நீங்க சாப்பாடு கொடுங்க, நான் கொண்டு வந்த பணத்தை நான் தொலைச்சிட்டேன், எனக்கு நீங்க சாப்பாடு கொடுங்கன்னு அவங்க சொல்றாங்க. இல்ல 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 இல்ல, நீ பணம் கொடுத்தாதான் சாப்பாடுன்னு சொல்லி ஜெயிலர் சொல்லிட்டாரு, நீ பணம் கொண்டு வந்ததான் சாப்பாடுன்னு சொன்னோன்னே காலையில சாப்பிடல, வயிற்று பசியோட சமாளிச்சிட்டான். மத்தியானம் எல்லாரும் சாப்பிட போறாங்க, அவனும் வரிசையில போய் நிக்கிறான். உனக்கு ரூபா கொடுத்தாதான் சாப்பாடு, உன் ரூபா எங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. மத்தியானமும் அவன் சாப்பாடு கொடுக்கல, பசியில வாடி வதங்குறான். நைட்டு ஆயிடுச்சு. இரவு நேரத்துல என்ன செய்யறான், மறுபடியும் பணம் தொலைஞ்சு போச்சு, நீ எனக்கு உணவு கொடுங்க, எனக்கு உணவு கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறான். அப்பொழுது உணவு தரமாட்டேன்னு சொல்றாங்க. தரையில பிறண்டு உருள்றான், என்னால பசியை தாங்க முடியவில்லை, நீங்க உணவு கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறான். அப்பொழுது அவனுக்கு கொஞ்சம் இறக்கப்பட்டு, சரிப்பா போனா போதும், ஒரு இட்லி மட்டும் கொடுத்துருவோம்னு சொல்லி ஒரு இட்லி கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு இரவு தூங்க சென்று விட்டான். அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு வேதனை இருக்கிறது. நான் இப்படித்தானே பல பேருடைய பணத்தை, அவங்க எந்த தேவைக்காக அந்த பணத்தை கொண்டு போறாங்கன்னு தெரியாது, எத்தனை பேருடைய பணத்தை நான் அப்படி அடிச்சிருப்பேன், நான் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சு விட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் மனசுல சிந்திக்க ஆண்டவர் வைக்கிறார். ரொம்ப வேதனையோடு கூட யோசிக்கிறான். இந்த 9 பேரும் அவனை பாக்குறாங்க, பசியினால துடிக்கிறத அவங்க பாக்குறாங்க. இப்ப நம்ம அவங்க யோசிக்கிறாங்க, அந்த 9 பேரும், நம்மளும் இப்படிதானே பிக் பாக்கெட் அடிச்சிருப்போம், எத்தனையோ பேர் உணவு இல்லாம இப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்களே, நம்ம செஞ்சதும் பாவம் தானேன்னு சொல்லி அவங்களும் யோசிக்கிறாங்க. மறுநாள் ஜெயிலர் வர்றாரு. என்னப்பா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்றான். அப்ப ஜெயிலர் சொல்றாரு, இப்படித்தானே தம்பி நீயும் ஒவ்வொரு மனிதனுடைய பணத்தை அபகரிக்கின்ற பொழுது அவங்க எந்த நோக்கத்துக்காக அந்த பணத்தை கொண்டு போறாங்கன்னு தெரியாது, எல்லாருடைய மனது எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும்பா, இந்த மிகப்பெரிய பாவத்தை செஞ்சிட்டியே என்று சொல்லி அவர் ஜெயிலர் சொல்லும் பொழுது ஜெயிலருடைய காலை பிடிச்சு அவன் அழுகிறான். ஐயா, நான் தெரியாம செஞ்சிட்டேன், என்னுடைய அகந்தையினால என்னுடைய மமதையினால நான் எதையுமே யோசிக்காம அது என்ன எடுத்துட்டு போனா என்ன அப்படின்னு சொல்லி நான் துர்மார்க்க ஜீவியம் பண்ணிட்டேன் என்று சொல்லி மனம் கசந்து அழுதான் என்று சொல்லி அந்த கதையில நான் வாசித்தேன்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அது போலத்தான் வேதம் தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. நீதிமொழிகள் 6:31 மற்றும் 32. திருடன் தன் பசியை ஆற்ற திருடினால் ஜனங்கள் அவனை இகழ மாட்டார்கள். அவன் கண்டுபிடிக்கப்பட்டால் 7 மடங்கு கொடுத்து தீர வேண்டும். தன் வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் கொடுக்க வேண்டியதாகும். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. அவன் வயிற்று பசிக்கு தானப்பா திருடுறான், திருடினா திருடிட்டு போட்டோம், பாவம் தானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. யாரோ ஒருத்தன் திருடிட்டு போறாங்கிற நினைக்கின்ற பொழுது. ஆனா இவன் தான் திருடன் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, பாத்தியா பாத்தியா எப்பேற்பட்ட திருடன், எவ்வளவு ரூபாயில அடிச்சிருப்பான், அவன் வீட்டுல உள்ள பொருளை ஃபுல்லா புடுங்கடா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவான், சொல்லிடுவாங்க. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. நீங்க இதை திருடு என்பதை நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது. எல்லா விஷயத்திலும் நீங்க எடுத்து பார்க்கணும், எல்லா காரியங்களையும் யோசித்து பார்க்கணும். நாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் செய்கின்ற பொழுது, அதை மறைச்சு செய்கின்ற பொழுது யாரும் அதை பெருசா சொல்ல மாட்டாங்க, யாரும் அதை நினைக்க மாட்டாங்க. ஆனால் அது கண்டுபிடிக்கப்படுகின்ற பொழுது திருடுவதோ, இல்ல பொய் சொல்லுவதோ, இல்லை என்று சொன்னால் லஞ்சம் வாங்குவதோ, இல்ல ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நீங்க செய்கின்ற பொழுது அந்த காரியம் கண்டுபிடிக்கப்பட்டால் முதல்ல சொல்லுவாங்க, பாவம் வயிற்று பசியில இருக்கிறான்ப்பா, அவன் குடும்ப கஷ்டத்துல இருக்கான்ப்பா, அவனுக்கு கஷ்டத்துல தான் நம்ம உதவி செய்வான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிடுவாங்க. ஆனால் அது தவறு என்று கண்டுபிடிக்கப்பட்டால், நாம் தவறு செய்கிறோம் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டால் எல்லாத்தையும் புடிங்கிட்டு விட்டுருவாங்க. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. நம்ம எப்பேற்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு இறை சிந்தனையை ஆண்டவர் தருகிறார். நம்முடைய வாழ்க்கையை நாம் புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தருகிறார் ஆண்டவர். அந்த திருடன் எவ்வாறாக மனமாற்றம் அடைந்தானோ, என் பசியை நான் ஆற்ற முடியவில்லை, எவ்வளவு வேதனைப்பட்டேன் என்று சொல்லி அந்த திருடன் அவ்வளவு மனசுல வேதனைப்பட்டிருப்பான். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள். நாமும் நம்ம அறியாம பாவங்கள் செஞ்சிருக்கலாம். இந்த நேரத்தில் அதை விட்டுவிட ஆண்டவர் அழைக்கிறார். ஏதோ நீங்க தவறான காரியங்களை நீங்க செஞ்சிருக்கலாம். எந்த காரியமும் நான் சொல்ல விருப்பப்படல. அந்த காரியங்கள் உங்க மனசுக்கு தெரியும். அந்த தவறான காரியமாக இருந்தால் இன்று அதை விட்டு விலகிவிட நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, இந்த நாளிலேயும் கூட எங்களுடைய பாவங்களை நாங்கள் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி நீங்க ஆசைப்படுகிறீங்கப்பா. ஆமாண்டவரே, வேதவசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே பாவத்தை அறிக்கையிட்டார். ஆமாண்டவரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் அறிக்கையிடுகின்ற பொழுது ஆண்டவரே நீங்க எங்களுக்கு மன்னிப்பு தருகிறீங்க.
ஆமாண்டவரே, அதை நாங்கள் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக, அதை நாங்கள் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக எங்க பாவங்களை அறிக்கையிட்டு நாங்கள் மனம் திரும்ப அழைக்கப்படுகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, அந்த சிந்தனையை எங்க உள்ளத்துல வச்சிருக்கிறீங்க, நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே மனம் திரும்பி உமக்கு பிரியமான பிள்ளையாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த சூழ்நிலை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை அப்படியே நீங்க மாற்றுகின்ற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.